சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு அறுபதுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்க பத்து சீட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. எலிவேஷனில் பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்ரு போகிற அளவில் இருக்குங்க. உங்களுக்கு ஜிஎன் கார்டன் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி அஞ்சு தாங்க. அதுவும் விலை பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் அண்ட் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. பேஸ் மட்டுமே நல்லா ஏற்றியே போட்டிருக்காங்க. ரோட்லேருந்து போர்ட்டிகோ பார்த்தா நல்லா பெருசாகவே இருக்குங்க. உங்களுக்கு ரைட் சைடில் ஸ்டெப்ஸு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. உங்கள் முன் போர்ஷன் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க, வால் டைல்ஸு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸு நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு எல்லாம் கபோர்ட்லாம் அடித்து வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க கிச்சன் உங்களுக்கு. மாடல் கிச்சனுங்க. கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே கிச்சன் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி அஞ்சு தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமும் அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு லோன் வசதி எண்பது பர்சன்ட்டும் பண்ணித்தரேங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினோரு சைஸில் சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இல்லை வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு பட்டி பார்த்து பெயிண்ட் அடித்து பக்காவாக ரெடியாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.